பாடுபட்டுள்ளார். ஆங்கிலேயரை வெளியேற்ற வேண்டும் என குரல் கொடுத்தவர். அவருக்கு இன்று நினைவு தினமாக தேவேந்திர வேளாளர் சமூக மன்றத்தின் சார்பாக நினைவஞ்சலி செலுத்துகிறோம். வந்திருக்க அனைவருக்கும் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏய் அவரு
இராமசாமி பண்டாடி அவர்களுடைய
மேனேஜர்
இராமசாமி பண்டாடி அவர்களுடைய நினைவேந்தலில் இனமான சொந்தங்கள் கலந்து கொண்டிருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வரலாறு தெரிந்தால்தான் வரலாறு படைக்க முடியும். வரலாற்றிலே பார்த்தீர்கள் என்று சொன்னால் தற்கொலைப்படை சுந்தரலிங்க குடும்பனார் தான் எல்லாருக்கும் தெரியும். இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம புலிகுளத்தை சேகரிக்கிறத ஒரு மீட்டிங் சொன்னாருங்க. நான் எங்க பொது களத்தில் கூட பேசுவேன். நான் சுதந்திர போராட்டத்தை எங்கெல்லாம் பாடுறாங்க, திருப்பிவாதிகள் இருக்கிற இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா திருப்பிவாதிகள் வரலாற்றை திருச்சி கொள்ற பயலுங்க. மல்லத்தி நம்ம குயிலி சின்ன குயிலி நம்ம போராடினாங்க. ஆனா வேற பார்த்தீங்கன்னா வெவ்வேறு சமூக சார்ந்தவங்களை தான் முன்னிலைப்படுத்துவார்கள், நம்மை வந்து மறைக்கப்படுவார்கள். நாம இதே போன்று ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆயுத பூஜைக்கு அடுத்த நாள் அவருடைய நினைவேந்தல் வருகிறது என்று சொன்னால் நம் இனமான சொந்தங்கள் எல்லாம் ஒன்று கூடி அவருக்கு அஞ்சலி செலுத்துவது முகத்தான பார்த்தீங்கன்னா ஒற்றுமைப்படுத்த வேண்டும். இந்த சமுதாயம் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையில்லாத காரணமாக தான் எடுப்பார் கைப்பிள்ளை போல ஓர் இருக்கிறாங்க. நம்ம இதை வந்து ஒரு இன உணர்வோடு கொங்கு மண்டலத்திலிருந்து ஒருத்தர் இருந்திருக்காருன்னா இங்க வந்தது வந்து ராஜேந்திரன் முன்னாள் எங்களது தொலைபேசி இலாக்கா ஊழியர், அவர் தான் இந்த படத்தை புத்து பண்ணி எப்படி சொல்லுவாருங்க, சமுதாய மக்களை ஒன்று சேரணும் ஒன்று சேரணும். இதை ஒரு முற்று இது தொடக்க புள்ளியாக வைத்துக் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் இதே மாதிரி இந்த இந்த இதில் பத்தாது, கூட்டம் பத்தாதுங்க. கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் நேரம் கூடியிருக்கணும் நம்ம. இருந்தாலும் குறுகிய காலத்தில் அறிவிப்பு விழுந்தாலும் கூட இவ்வளவு பேர் வந்து உண்மையாக மகிழ்ச்சியா இருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு ஆண்டும் நமது மூதாதையர்களுக்கு வரலாறு எல்லாம் தெரியுங்க, வருங்கால சந்ததிக்கு தெரியுங்க. தெரிஞ்சாதான் நம்ம வந்துக்கிட்டு இந்த சுதந்திர போராட்டம் நம்மளும் எவ்வளவு பங்கு இருக்குன்னு தெரியும். அது தெரியாதனால என்ன சொல்றாங்க, தேவேந்திர வந்து சின்ன சின்ன ஒரு இது மாதிரி பேசுறாங்க. அதுக்கெல்லாம் நாம் முற்றுப்புள்ளி வைத்து இந்த இனம் இந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டது, சமுதாயம் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டது என்பதை வரலாற்றில் பதிய வேண்டும் என்பதற்காக மீண்டும் முறை இந்த வாய்ப்பு நல்கிய இந்த தேவேந்திர குல வேளாளர் மடத்திற்கும் மடம் சார்ந்த நண்பர்களுக்கும் இனமான சொந்தங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரும்ப திரும்ப
அன்புள்ள என் இனமான சொந்தங்களே,
இல்லைங்க, நீங்க எல்லாம் முக்கியமான ஆளு எனக்கு தான் தெரியும். அது போக ஒரு முக்கியமான ஆளு எனக்கு மட்டும் தான் தெரியும்.
அன்புள்ள என் இனமான சொந்தங்களே, அதாவது வரலாற்றை எல்லாமே அண்ணன்ல இருந்து எல்லாமே கிளியரா சொல்லிட்டீங்க.
பஸ் வந்துட்டே இருக்கு.
நானும் கேள்விப்பட்ட சில வரலாற்று சில விஷயங்களை சொல்ல உங்களுக்கு நான் கடமை. அதாவது எல்லாம் நம்ம மாவீரர் புரட்சிப்படை தலைவர், இதை காட்டிலுமே அவர் வந்து தன்னுடைய வாழ்வியல்ல இந்த தேவேந்திர குல மக்களுக்கு வந்து அந்த பிரிட்டிஷ் காலத்துல வந்து வரி விதிக்கிறாங்க. அதாவது அக்ரிகல்ச்சர் நீ வந்து இவ்வளவு பண்ற, நீ வரி விதிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதை எதிர்த்து முதல் குரல் கொடுத்த நம்மளுடைய தாத்தா வந்து நம்மளுடைய மாவீரர் வந்து ஐயா ராமசாமி பண்ணாடி அப்படின்னு சொல்லிக்கிறத நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அது மட்டும் இல்ல, இந்த ஏரியாவில் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறதுக்கு வேற யாருடைய உதவி கூட இருக்காது அப்படின்னு நினைச்சு தான் திப்பு சுல்தானை ஆடுறாரு ஐயா. நிறைய திப்பு சுல்தான் ஆடும்போது நிறைய பழக்கங்கள் இருக்கும்போது வேண்டும் என்று நமது இந்திய அரசுகள் எப்படியெல்லாம் நமது இனமான தலைவர்களை மறைக்க வேண்டுமோ அந்த செய்திகளெல்லாம் மறைத்து விட்டார்கள். இந்த அக்ரிகல்ச்சர், அதாவது இது என்ன சொன்னா வேளாண்மை வரி அப்படின்னு போட்டதை ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாட்டில், இன்னும் வடக்கு இந்தியாவில் எதிர்த்தாங்களா என்னன்னு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நமது மாவீரர் ராமசாமி பண்ணாடி தான் கடுமையாக ஆங்கிலேயரை எதிர்த்தாரு. அதனுடைய விளைவாக தான் பல இதுகள் வந்து அவர் புரட்சி செய்ய விளை விளைவு வந்தது. ஸோ இந்த நேரத்தில் நமக்காக நம்ம தேவேந்திரகுல மக்களுக்கு, ஏன்னா அப்பதான் நமக்கு விவசாயம் தான். நம்ம விவசாயத்திலே நீ கை வைக்கிறீன்னா அப்ப என் மக்களை தான் நீ அடிமைட்டு நான் கை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து எல்லாருமே அடிமைப்பட்டு கிடக்கும் போது ஒரு துணிஞ்ச ஆங்கிலேயனை எதிர்க்கிறதுக்கு புரட்சிப்படை தளபதியா இருந்து புரட்சிப்படைக்கு லீட் பண்ணி இந்த மக்களை ஒற்றுமைப்படுத்தி ஆங்கிலேயனை எதிர்த்த பெருமை வந்து அந்த காலத்துல நம்ம தாத்தாமாருக்கு வந்து நீ எப்படா நீ வந்து எங்களுக்கு நாங்க பரம்பரை பரம்பரையா விவசாயம் பண்றோம், எங்களுக்கு நீ எப்படி வரி போடுற அப்படின்னு துணிஞ்சு குரல் கொடுத்த எங்களுடைய தாத்தா ராமசாமி பண்ணாடியை இந்த நாளில் நினைவு கொள்வதற்கு எனக்கு நான் மிகவும் பெருமைப்படுகிறேன்.
ஒரு சொல்லுங்க, பட்டக்காட்டு போய்
அது மட்டுமல்ல, அகில பாரதிய குர்மி சத்திரிய மகாசபையுடைய நேஷனல் ஆர்கனைசிங் செக்ரட்டரி என்ற முறையில் அகில ஆல் இந்தியா குர்மிகள் சார்பாக என்னுடைய இந்த நம்முடைய மாபெரும் புரட்சியாளருக்கு எனது மனமார்ந்த வா நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாலை நீங்க மாலை ஐயா, புதுசாக வந்தவங்க மாலை விட்டு வந்து லேட்டாக வந்தவங்க மாலை போட்டுங்க. அஞ்சலி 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 மாலை தான் வரும்.
சொல்லி நீங்க சட்டமன்றம் வந்து கரெக்டாக பேச முடியுமா?
சார் வணக்கம், நல்லா இருக்கா?
யார் நான் யாரும் சொன்னாலும்
ஏய், இங்கே கொஞ்சம் போட்டாக்கு பாருங்க, உங்க முகத்தை காமிங்க. எடுக்கிறாங்களே அந்த ஓட்டத்தில் இல்லைங்க, அவங்க போட்டா காமிங்க. இங்க அஞ்சலி செலுத்துற முகத்தை காமிங்க. ஐயா பட்டக்கா ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா, இங்க போட்டா காமிங்க சார். போட்டாக்கு போட்டா கொஞ்சம் காமிங்க.
இவர் வந்து வடக்க கொராக்கு வந்திருக்கிறார்.
சொல்லிடு சொல்லிடு. இன்னைக்கு சாயந்தரம் போறோம், சாயந்தரம் போறோம். நம்ம நியூஸ் நாலு மணிக்கு
தங்கத்தேயாள்.
இவருக்கு சிலையா?
வாங்க வாங்க
சார், அவருக்கு கொஞ்சம் பேச சொல்லுங்க. வாத்தியார் வாத்தியார்
வாங்க, சேட்டா சேட்டா இங்கிட்டு திரும்புங்க.
பேசுங்க. ரெண்டு வார்த்தை.
சேட்டா இங்கிட்டு பாருங்க.
இவர் வந்து நம்ம வட வடதேசத்துல கொராக்பூர் நேபாள் பக்கத்துல இருக்கு. அதுல நம்ம குடுமியோட சன் இவரு. அக்ரிகல்ச்சர்ல பிஹெச்டி.
ஐயா, எல்லாத்தையும் கவர் பண்ற மாதிரி எடுத்துருக்கியா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
சரி, எல்லாம் குரூப் பண்ணி ஒன்று எடுத்துக்கலாமா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வேண்டாமா? இல்லை, இவர் எடுக்கலையா?
முக்கியமான இந்த நாளிலே ஒரு சிறிய கருத்தை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன். ஒற்றுமை சிதைக்கப்பட்ட இந்த சமுதாயம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும், பட்டியல் வெளியேற்றத்தை வென்றே தீர வேண்டும் என்று உறுதியெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
உள்ள போயிடலாம். சார்.